ஹாய் குட்டி செல்லங்களா, நம் தாய்மொழி தமிழில் உயிர் எழுத்துக்கள் எவ்வளவு முக்கியமோ அதை மாதிரி மெய்யெழுத்துக்கள் முக்கியம். 18 மெய்யெழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாமா? இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இள், இல், இர், இன். 18 மெய்யெழுத்துக்கள் வச்சு வார்த்தைகள் கோர்க்கலாமா? இக் தக்காளி, சக்கரம். இங் சங்கு, மாங்காய். இச் தச்சர், பூச்சிகள். இஞ்ச் இஞ்சி, மஞ்சள். It laddu, பட்டம். இன் கிண்ணம், கண். இத் தாத்தா, சிறுத்தை. இந்து பந்து, முந்திரி. இப் பாப்பா, பருப்பு. இம் சர்ப்பம், கரும்பு. ஈ பாய், காய்கறி. இர் சர்க்கரை, தண்ணீர். இல் பால், சேவல். இவ் ஜவ்வரிசி, ஜவ்வாது. இள் தாழ்பால், இதழ். இல் வால், தேள். இர் பாகற்காய், வெற்றிலை. இன் பென்குயின், மான். குட்டீஸ்களா, இதுதான் 18 மெய்யெழுத்துக்கள். இரண்டு இரண்டு வார்த்தைகள் வச்சு பார்த்தோம். அடுத்த வீடியோல வேறு படங்கள் வார்த்தைகள் பார்க்கலாம். பாய் குட்டி செல்லங்களா, சப்ஸ்கிரைப்.